வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. சந்திரனின் பிரயாணம் கன்னிராசி, துளாராசி, விருச்சிகராசி என்று இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து இருபத்தாறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நடக்கப் போகிறது. இப்படி போகும்போது சுக்கிரனுடன் சேர்ந்த சந்திரன், சூரிய சந்திரன், செவ்வாய் புதன் மற்றும் புதனுடன் சேர்ந்த சந்திரன் எப்படி இந்த காம்பினேஷன் இருக்கும் இந்த வாரத்தில். சூரிய சந்திர செவ்வாய் சேர்வை அப்படின்னு சொல்லும்போது ராஜகிரகங்களாக அமைக்கக்கூடிய விஷயங்கள் அமையும். ராஜா சூரியன், ராணி சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமைப்பது ஆறாம் இடத்துல அமைப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பண வரவுக்கெல்லாம் கொண்டு மனத்தில் பிடித்த பொருட்களை வாங்கக்கூடியதும், உத்தியோகத்தில் திறமை வெளிப்படுவதும், குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதும், உடன் இருப்பவர்களை புரிந்து கொண்டு செயல்படுவதும், எதிர்பாராத திருப்பங்களை கண்டுபிடிப்பதும் இந்த வாரத்திலே முக்கியமானதாக நிகழ்வுகளாக அமையும்.